உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. தினம் ஒரு ஆன்மீக தகவல் மாதிரி இது குட்டி குட்டி தகவல் தாங்க. நமக்கு தெரியாத தகவல்களை தெரிஞ்சுக்கிறோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அதோட பக்கத்தில் இருக்க ஆல் பட்டன் அழுத்தவும் மறக்காதீங்க. அப்போ தாங்க அதுக்கான நோட்டிஃபிகேஷன், அப்போ தாங்க நான் போடுற அடுத்தடுத்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. இன்றைக்கி என்ன தகவல் நம்ம பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, விடிய காலை நேரத்தில் ஏன் நம்ம உஷத்காலம் என சொல்கிறோம் அப்படின்றதாங்க பார்க்க போகிறோம். நான் இறைவனால் படைக்கப்பட்ட 4 வேதங்களில் ஒன்றான ரிக்வேதத்தில் உஷஸ் என்னும் பெண் தேவதையை பற்றி சொல்லப்பட்டுள்ளதுங்க. இவள் தோன்றிய பின்புதான் சூரியனே உதயமாகிறாங்களாம். அதனால தான் விடியற் காலை நேரம் உஷத் காலம் என அழைக்கப்படுகிறதுங்க. இந்த தேவதையோட செழிப்பான கிரகணங்கள் விடியற் காலையில் நம்ம பூமியை நோக்கி பாயும்போது அந்த வேளையில நம்ம நீரில் மூழ்கி குளிக்கும்போது ரொம்பவே விசேஷமாக கருதப்படுதாங்க. நம்ம உடம்புமே ரொம்ப உற்சாகமாக இருக்குமா, நோயின்றி நம்ம வாழ முடியுமாங்க. இதனால் தான் நம்ம அதிகாலை நேரத்தில் தண்ணீரும் வெது வெதுப்பாக இருக்குங்க. அதிகாலை நேரத்தில் நம்ம குளிக்கும் பொழுது நம்மளோட உடல் சுறுசுறுப்படைந்தும் ஆரோக்கியமாகவும் இருக்கும் என்பது முன்னோர்களால் சொல்லப்பட்ட கருத்துங்க. அதனால தான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து உங்கள் வேலையெல்லாம் முடிச்சிடுங்க, பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோங்க. ஏன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சு நம்ம எல்லா வேலையும் செய்யும் பொழுது, நம்ம பூஜை பண்ணும் பொழுது நம்ம வேண்டிக்கிற வேண்டுதலும் நடக்கும் என்றதும் ஐதீகங்க. ஒரு உஷத்காலம் அப்படின்றது அந்த பேர் மட்டும்தான் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஒரு வரலாறு இருக்கா அப்படின்றது யாருக்குமே தெரியாதுங்க. இந்த குட்டி குட்டியான ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக தகவல் பற்றி வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க.
நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்மீக வீடியோஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்கேங்க. அதாவது பிரம்ம முகூர்த்த பூஜை பற்றி போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம திருப்பதி நீங்கள் போடுறீங்கன்னா அதை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் எக்ஸ்ப்ளனேஷன், எப்படி ரூம் எடுக்கிறது, எப்படி சாமி பார்க்கறது, எப்படி எஸ்எஸ்டி டோக்கன் வாங்குறது, இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸுமே சொல்லியிருக்கேங்க. அது மட்டும் இல்லாமல் வாராகி அம்மனோட தகவல்களுமே நிறைய சொல்லியிருக்கேங்க. உங்களுக்கு இதை பற்றிய தகவல்கள் வேணும்னா என்னோடய சேனலில் போய் பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thanks friends, thank you so much.